வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம நாயன்மார்களை பற்றி வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு அடுத்த நாயன்மாராக கணநாத நாயன்மார் அப்படின்றவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கணநாத அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சிவனடியார்களுக்கு எல்லாருக்குமே அது புரியும். கணம் அப்படின்னாக்கா இந்த கைலாயத்தில் கணங்களை வாசிக்கக்கூடிய அந்த கணங்களுக்கு எல்லாம் அதிபதியாக இருந்தவர் இந்த நாயனார் அப்படின்றதான் பொருள். கணநாத, கணங்களுக்கெல்லாம் நாதனாக தலைவனாக இருந்தவர் இந்த நாயனார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அப்போ இந்த கணங்களுக்கெல்லாம் நாயகனாக அவர் எப்படி ஆனார் அப்படின்றத பத்தி தான் நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம், கேட்க போறீங்க நீங்க. இந்த கணநாத நாயனாருடைய இயற்பெயர் இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. திருத்தொண்டை தொகையில கடற்காழி கணநாதன் அடியார்க்கு அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் சீர்காழியில பிறந்தார். இவருடைய பெயரை வந்து என்ன வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா ஆளுடைய பிள்ளையார் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆளுடைய பிள்ளையார் அப்படின்றது யாருடைய பெயர் அப்படின்னாக்கா திருஞான சம்பந்தருடைய பெயர். அந்த பெயரே தான் இவருக்கு வச்சதாக ஒரு இடத்துல ஒரு குறிப்பு இருக்கு. இந்த திருஞான சம்பந்தர் பிறந்த ஞானப்பால் உண்ட தலமான சீர்காழியில் தான் இவர் பிறந்தார். இந்த சீர்காழி அப்படின்றது வந்து முதல்ல காளி அப்படின்றது சீர்காழி, சீர்காழி பதி அப்படின்னு இருந்தது. இந்த தலத்துக்கு ரொம்ப பெருமை வந்து மொத்தம் 3 விஷயங்கள் சொல்லலாம், 3 இல்லை 4 விஷயங்கள் சொல்லலாம். முதல் விஷயம் வந்து திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர், அவருக்கு அம்மையார் ஞானப்பால் கொடுத்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மன் வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்லலாம். புறா வடிவில் வந்த சிபி மன்னன் பேரு பெற்ற தலம், நெருப்புல பொசுங்கி பேரு பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். இது காவேரியின் வடக்கரையில் அமைந்துள்ள தலம். எது? இந்த சீர்காழி. ஸோ இப்போ நம்ம சீர்காழி பற்றி பார்த்துட்டோம். கடற்காழி கணநாதன் அவரை பற்றி பார்க்கணும் இல்லையா? கணநாத நாயனாரை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த கணநாத நாயனார் இந்த சீர்காழியில திருத்தோணியப்பர் அப்படின்றவருக்கு அன்போடு தொழுப்பு செய்தார் அப்படின்ற வேர்டு சொல்றாங்க. தொழுப்பு, அதாவது தொழுது அப்படின்றது வந்து எங்க வரும்? தொழுதல் அப்படின்றது நம்ம முஸ்லீம் அவங்களுடைய இதுல தொழுதல், அல்லாவை தொழுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம இந்து இதுல வந்து தொழுப்பு செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. தொழுப்பு அப்படின்னாக்கா தமிழுடைய அர்த்தம் என்ன சொல்லுதுனாக்கா கடவுள் திருப்பணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருத்தோணியப்பருக்கு அன்போடு தொழுப்பு செய்தார் கணநாத நாயனார்.
சரி, எப்படி இந்த தொண்டு, இவர் சிவத்தொண்டை எப்படி செய்கின்றார் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த திருத்தோணி அப்பர் அப்படின்றவர் ஒரு மாட கோவில், 3 ஸ்தலங்களை கொண்ட, 3 தலங்களை கொண்ட மாடக்கோவில் மாதிரி இந்த கோவில் அமைந்திருக்கிறது அப்படின்றது ஒரு குறிப்பு. சரி, சீர்காழியில கணநாதர் என்ற பக்தி மிகுந்த அந்தணர் வாழ்ந்தார். அவர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி பூண்டிருந்தார். மக்கள் அவருடைய நற்குணத்தையும் பக்தியையும் பாராட்டினர். அவரிடம் அறிவுரை கேட்கவும் வந்தனர். அவர் வேறுபாடு கருதாமல் இவர் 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 அவர் இவர் அப்படின்லாம் வேறுபாடு கருதாமல் தம்மிடம் வருபவர்களுக்கெல்லாம் அவரவர் சக்திக்கு உகந்த வேலையை, கோயில் பணிகளை தந்தார். கோயிலை சுத்தப்படுத்துறது, மலர் மாலை கட்டுறது, தொடுத்தல் சொல்லுவோம் இல்லையா, பூந்தோட்டத்தில் பணி செய்யறது, கோயில் விளக்குகளை கழுவி நீட்டாக வச்சுக்கிறது, ஏற்றுறது, இன்னும் இவை போன்ற பணிவிடைகளை, கோவில் பணிகளை செய்ய அவர் அவங்களுக்கு சொன்னார். அதுக்கு பேர் இன்னொரு பேர் என்ன சொல்வீங்கன்னா கைங்கரியம் அப்படின்னு சொல்வீங்க இல்லையா. இந்த மாதிரி கைங்கரியம் வரவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டத்துக்கு அவருக்கு அவரால் முடிந்த விளக்கத்தை சொல்லி, நீங்க இந்த தொண்டு செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு எல்லாருக்குமே ஒரு ஒரு வேலையை கொடுத்து வேலையை செய்ய சொன்னார். தெய்வ பக்தி, கோயிலுக்கு வந்து அரட்டை அடிக்காம, இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போனா அம்பாள் ஜொலிக்கிறாங்க, அம்பாள் மாலை நல்லா இருக்கு, அம்பாளோட நிறுத்திக்கணும். தாயாரோடையோ அல்லது சுவாமியோடையோ நம்ம நிறுத்திக்கணும். நிறுத்தாம அவ பத்தியா அந்த புடவை கட்டிட்டு வந்தா, அவன் பாரு வந்திருந்தான், அவன் பெருசா பேசினா, மார்க் அவ்வளோ எடுத்தேன், என்னென்னவோ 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 பேசி அந்த பக்தின்ற ஒரு மார்க்கத்தை இன்னைக்கு இந்த பதவி மோகம், இந்த ஆசை மோகம் எல்லாம் வந்து கெடுத்துட்டு. ஆனா இவர் அந்த பக்தி மார்க்கத்தை அவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார், ஊட்டி ஊட்டி சொன்னார் அப்படின்னு சொல்லலாம். அவர்களை சிவபக்தராக மாற்றினார். இது எல்லாத்துக்கும் மேல இவர் வந்து திருத்தோணி அப்பருக்கு சாமி கும்பிட்டாரு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு மேல இவர் ரொம்ப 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 ஆசையா கும்பிட்டது யாரு அப்படின்னாக்கா ஞான சம்பந்தர். ஞான சம்பந்தரை லவ் பண்ணாருன்னே சொல்லலாம். அப்படி ரொம்ப மிகுந்த பக்தி உள்ளவர். இவை எல்லாவற்றிலும் அவர் இறைவனுடைய கருணையை பெற்றார். எல்லாத்திலையுமே இறைவனை தான் பார்க்கிறார். எல்லா இடத்துலையுமே சிவன் தான், சிவன் தான், சிவனடியார்களும் சிவனே, சிவன் தொண்டு செய்பவர்களும் சிவனே, எல்லாத்திலையும் சிவமே சிவமே என்று சிவனை மட்டுமே கண்டார் இந்த கணநாத நாயனார். ரைட்டு, வேற என்ன சொல்லலாம்? ஆன்மீக பயிற்சியாகவும் மற்றவர்களுக்கு இறைவனை பற்றியும் பக்தியின் பெருமை பற்றியும் இவை போன்றவற்றை பேச இது உன்னை சுற்றி சக்தி வாய்ந்த ஆன்மீக அரணை உருவாக்கிவிடும். அதனால இந்த பக்தி மார்க்கம், பக்தியை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்? உட்கார வச்சு பிரசங்கம் பண்றது, உட்கார வச்சு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுறது, இதெல்லாம் சொன்னா பக்தி வந்துருமா? இல்ல, இது மாதிரி ஈடுபடும் பொழுது மனம் அமைதியாகும், மனம் சாந்தமாகும். அப்ப மனசுல கொண்டு போய் ஒரு விதையை விதைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விதை, அந்த மரம் நல்ல மரமாக வளரும், நல்ல கனிகளை தரும் அப்படின்னு சொல்றதுனால அந்த இறை பக்தியை மக்கள் மனசுல செஞ்சார். இப்படி இடைவிடாமல், பாகுபாடு இல்லாமல், இடைவிடாமல் எல்லாருக்குமே இந்த இறைப்பணி அவர் செஞ்சுட்டே இருந்ததுனால மிகுந்து மிகுந்து மகிழ்ந்து இவரை கூட்டிட்டு போய் தன்னுடைய கைலாயத்தில் இருக்கக்கூடிய கணங்களுக்கு எல்லாம் தலைவனாக்கினார் சிவபெருமான், நாயனாராக்கினார் சிவபெருமான் என்று இந்த கதை கூறுகிறது. இவ்வளவுதான் இந்த கதையை, வேற ஒன்றும் கதையே கிடையாது. இவர் ஞான சம்பந்தரை ரொம்ப மிகுதியாக பக்தியுடன் வழிபட்டார் அப்படின்றதும் ஒரு கதை. ஞானப்பால் அருந்திய ஞான சம்பந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி ரொம்ப பக்தியோடு இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய குரு பூஜை பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல நடக்குது அப்படின்றதுதான் கதை, வேற ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, அடியாருக்கும் அடியேன் அப்படின்றது தான் திருத்தொண்ட தொகை. அப்போ ஞான சம்பந்தர் என்கின்ற அடியாருக்கு நான் அடியேனாக இருந்த கணநாத நாயனாரும் நாயனாராக ஆக முடியும். ஒரு அடியாருக்கு அடியனாக இருந்தாலும் நாயனாராக மட்டும் நீங்க ஆக முடியாதுங்க, நாயனாராகி ஒரு பெரிய பொசிஷனுக்கே நீங்க போக முடியும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப பாருங்க, ஆசிரியர் எவ்வளவோ பேர் இருக்கும், அந்த ஆசிரியருக்கு உடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள மிஞ்சி சூப்பரா வராங்க இல்லைங்களா, நிறைய பெரிய பெரிய பொசிஷன்ஸ்ல இருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இப்போ இது இவ்வளவுதான் கணநாத நாயனாரை பத்தி, இவ்வளவுதான். இப்போ இதை தெரிஞ்சுட்டு நாங்கள் என்ன பண்ண போறோங்க, இந்த நாயனாரை பத்தி, கணநாத நாயனாரை பத்தி தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு மனசுல வரும். சார் நீங்க ஒன்றும் கிடையாது சார், இறைப்பணியே செய்யுங்க. வீட்டில் நீங்கள் கடவுள் போட்டோ வச்சிருக்கீங்க, விக்கிரகம் வச்சிருக்கீங்க, அதுக்கு அழகாக அதை செய்யுங்க, சேவை செஞ்சுட்டே வாங்க. நீங்க யாருக்கோ ஒருத்தருக்கு சேவை செய்யும் பொழுது, இல்லை இது மாதிரி இறைவனுக்கு சேவை செய்யும் பொழுது உங்கள் மனம் ஒருநிலைப்பட்டு சாந்தமாகி பலவற்றை சிந்திக்க வைக்கும். இறைபக்தி பெருக பெருக பற்று அற்று போகும், நமக்கு எதிர்பார்ப்பு குறையும். இதுதான் வாழ்க்கைன்னு நமக்கு புரியும். நான் அடிக்கடி சொல்ற விஷயம்தான். நான் சின்ன வயசுல இருந்தப்போ என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணணும், என்னுடைய நண்பர்கள் என்னென்ன துரோகங்கள் பண்ணாங்களோ, இல்லை என்னுடைய நான் என்னென்ன தப்பு பண்ணணும், அதே தப்பு, அதே மாதிரி துரோகங்கள், அதே மாதிரி தவறுகள், அதே மாதிரி அடிபடுறது எல்லாமே இப்ப இருக்கிற பசங்களுக்கும் நடக்குது. நான் அப்படி இருந்தேன் அப்படின்றதுனால என் பிள்ளைகளுக்கு அது நடக்காமல் என்னால் பார்த்துக்க முடியுமான்னு கேட்டா இல்லை. இதுதான் வாழ்க்கை, இதுதான் விதி, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த புரிஞ்சுக்கிட்டதோடு நில்லாமல் இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு போய்கிட்டே இருக்கணும். அதை நம்ம போகாம இருந்தா நின்ன இடத்துலயே சைக்கிள் ஸ்டாண்டை போட்டுட்டு நம்ம ஓட்டுற மாதிரி இந்த மாதிரி கதைகள்ல தான் அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ கணநாத நாயனார். இப்போ வேற இவரை பத்தி என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கடற்காழி கணநாதன் அடியாருக்கு அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில வந்திருக்கு இல்லையா. கடற்காழி கணநாதன் அப்படின்னா சீர்காழி, கடலை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த காழி என்ற ஊரில் வசித்த கணநாதன் என்ற அடியாருக்கு நான் அடியேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சீர்காழினா சீர்காழியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லியாச்சு. பிரம்மன் வழிபட்ட தலம் அதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ வேற என்ன இதை சொல்லலாம் அப்படின்னாக்கா, இந்த கோவில் இருக்கு பார்த்தீங்களா? இவர் இப்போ எந்த கோவில் நான் சொன்னேன், ஒரு கோவில் பேர் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? திருத்தோணியப்பர் கோவில் சொன்னேன் இல்லைங்களா? இந்த கோவில்ல யார் யாரெல்லாம் பாட்டு பாடி சாமியை கும்பிட்டுருக்காங்க, இத்தலத்தில் பாடல் பாடியுள்ளார்கள் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, தேவராத முதலிகள் மட்டுமின்றி மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர், நம்பியாண்டார் நம்பிகள், பட்டினத்தார், சேக்கிழார், அருணாச்சல கவிராயர், மாரிமுத்து பிள்ளை, முத்துத்தாண்டவ தீட்சிதர் இத்தலத்தில் பாடல்களை பாடியுள்ளனர். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இந்த சீர்காழி கோவில். இந்த திருத்தோணியப்பர் கோவில் அப்படின்றது உங்க யாருக்குமே அவ்வளோவா பிரசித்த பெற்ற பேரா இருக்காது. ஆனால் அந்த கோவில் உள்ளார போன திருத்தோணியப்பர் இருப்பார். சரி, அப்போ யாருங்க இவங்க, என்ன கோவில் நீங்க சொல்ல வர போறீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு விழுது. இந்த கோவிலினுடைய சிறப்பு பாரிஜாதமும் பவளமல்லியும் இந்த கோவிலினுடைய மரங்கள் மலர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பாரிஜாதமும் பவளமல்லியும் சிவனுக்கு பிடிச்ச மலர்ல இது உண்டு, பாரிஜாதமும் பவளமல்லியும். இப்போ இதெல்லாம் படிக்கும் பொழுது சிவனுக்கு இந்த பூ வைக்கலாமா, இந்த பூ வைக்கலாமான்னு நம்ம நிறைய யோசிக்கிறோம். சில பேர் வந்து செம்பருத்தி வைக்கக்கூடாது, சில பேர் வந்து அரளிப்பூ வைக்கக்கூடாது, இப்படி என்னென்னமோ சொல்றீங்க. அட்லீஸ்ட் இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்க்கும்போது இந்த பூலாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த பூவை நாம் இறைவனுக்கு சமர்ப்பித்து படைக்கலாம். பாரிஜாதமும் பவளமல்லியும். எனக்கு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, இந்த வாசனை மிக்க பூவெல்லாம் நாராயணருக்கே அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நான் அந்த திருக்கோணியப்பர் கோவிலை பற்றி சொல்லும்போது இது ஒரு மாட கோயில் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? 3 மாடம் 3 தளம் இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொன்னேன். இந்த கோவிலில் திருஞான சம்பந்தருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்கின்றது. இதுல விசேஷம் என்னன்னா, திருஞான சம்பந்தர் கோயில், அந்த கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த சந்நிதி இருக்கு இல்லைங்களா, அதில் செய்யப்படும் அர்ச்சனை முருகப்பெருமானுக்கு உரிய அஷ்டோத்தரத்தை சொல்லி செய்யப்படுகிறது. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் சார் அப்படின்னா, ஒரு சின்ன க்ளூ தான். ஞானப்பால் ஞான சம்பந்தனுக்கு அம்பிகை பார்வதி தேவியார் வந்து பால் கொடுத்தாள். அப்போ அந்த சம்பந்தன் யாராக இருப்பான்? தன் குழந்தைக்கு அவள் பால் கொடுத்தாள், அழுத குழந்தைக்கு பால் கொடுத்தாள். இது வரலாறு. இதை படிக்கும் பொழுது தன் குழந்தைக்கு பால் கொடுத்தாள், அனைவரும் தன் குழந்தை, அழுற குழந்தைக்கெல்லாம் அந்த அம்மா பால் கொடுத்துட்டாளா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தன் குழந்தைக்கு பால் கொடுத்தாள் அப்படின்ற வார்த்தை என்ன மீன் பண்ணுது அப்படின்னாக்கா, இந்த திருஞான சம்பந்தர் முருகனின் அம்சமாக சம்பந்தர் உள்ளான் என்பது கருத்து. அதனால தான் இன்னைக்கும் திருஞான சம்பந்தருடைய சந்நிதியில முருகப்பெருமானுக்கு உரிய அஷ்டோத்தரத்தை சொல்கின்றார்கள்.
மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதை சொல்லும் போது உங்களுக்கு இன்னொரு ரெஃபரன்ஸும் சொல்றேன் நான். இங்க திருஞான சம்பந்தர முருகப்பெருமான சீர்காழி திருக்கோணியப்பர் கோவில்ல நினைக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் திருவண்ணாமலையில சேஷாதிரி சுவாமிகளை காமாட்சி, காஞ்சி காமாட்சியின் அவதாரமாவே பார்க்கறாங்க. ரமண மகரிஷிய முருகனாவே பார்க்கறாங்க. விளையாட்டா சொல்லுவாங்க. அதனாலதான் ரமண மகரிஷி ஆசிரமத்துல நிறைய மயில்கள் இருக்கிறது. முருகனை சுற்றி மயில்கள் இருக்கும் இல்லையா, நிறைய மயில்கள் அங்க இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முருகன் தமிழை வளர்ப்பதற்காகவும், அப்ப முருகன் தான் மூத்த கடவுள்னு சொல்றது உண்மையே. தமிழை வளர்ப்பதற்காக, தமிழை பரப்புவதற்காக இப்படியெல்லாம் முருகனே தன்னுடைய அவதாரமாய் நிறைய இடத்துல பிறந்திருக்கார். ஸ்கந்த புராணத்தை நல்லா படிக்கணும், அது எப்போ டைம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ரைட். இப்போ இந்த நான் திருக்கோணியப்பர் திருக்கோணியப்பர்னு சொல்றீங்களே சார், இது என்ன சார் அப்படின்னா இப்ப சொல்லிடுறேன் கேளுங்க. இந்த மாடக்கோயில் மேற்பிரகாரத்தில் விமான வடிவில் உள்ள கட்டுமலை மீது எளிதாக ஏறலாம். இங்க இது பார்க்கறதுக்கு ஒரு 3 அடுக்கு மாதிரி இருக்கும், இது ஈஸியா ஏறலாம். அந்த கட்டுமலை மீது அப்படின்னு சொல்றாங்க. செயற்கையான மலை, அதாவது தோட்டத்தில் உள்ள ஒரு மேடு, நம்ம உருவாக்க ஒரு மேடு மாதிரி பண்ணியிருப்பாங்க, அது ஈஸியா நம்மளால ஏற முடியும். அதுக்கு பேரு கட்டுமலை, கட்டின மலை. மலை மீது குரு மூர்த்தமான தோணியப்பர் பெரியநாயகி உடன் காட்சியளிக்கின்றார். அந்த ஒரு மலையில யார் இருக்காங்க? குரு மூர்த்தமான தோணியப்பர் மற்றும் பெரியநாயகி உடன் காட்சியளிக்கின்றார். அவருக்கு மேல் தளத்தில் மலை உச்சியில் தென் திசை நோக்கியவராக சட்டைநாதர் நிற்கின்றார். தோணியப்பரும் சட்டைநாதரும் சுதையால் ஆன திருவுருவங்களே அப்படின்னு சொல்றாங்க. இந்த தோணியப்பரும் சட்டைநாதரும் எப்படி லிங்கம், கல், அந்த கருங்கல்லில் செய்த லிங்கங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. சுதையால் ஆன திருவுருவங்கள். சுதையால் ஆன, சுதை என்றால் என்ன? சுண்ணாம்பினால் செய்யப்பட்ட சிற்பம் கருவறையில் வைக்கப்படும். அபிஷேகம்லாம் இருக்காது, மஞ்ச காப்புலாம் இருக்காது, வெறும் எண்ணெய் காப்பு மட்டுமே நடைபெறும். ஸோ லைம் பிளாஸ்டர் ஸ்கல்ப்சர் அப்படின்னு அதுக்கு பேர், லைம் பிளாஸ்டர் அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு இப்போ என்ன கோவில், இதுக்கு பேர் என்ன, என்ன கோவில் சொல்றாங்க? சட்டைநாதர் கோவில், சீர்காழி சட்டைநாதர் கோவில் தெரிஞ்சிருச்சு. அப்போ ரெண்டு அடுக்குல என்ன சுவாமி இருந்ததுன்னு தெரிஞ்சு. அப்ப முதல் அடுக்குல என்ன சுவாமி இருந்திருக்கும்? என்ன சுவாமி? பிரம்மபுரீஸ்வரர். சரிங்களா? சீர்காழி சட்டைநாத சுவாமி அந்த கோவிலுக்கு பிரம்மபுரீஸ்வரர் கோவில் மற்றும் தோணியப்பர் கோவில் என்று பெயர் உண்டு. வேறு பெயர்களும் உண்டு. இதனுடைய உற்சவர் பெயர் சோமஸ்கந்தர், தாயாருடைய பெயர் பெரியநாயகி, திருநிலை நாயகி என்று பெயர் உண்டு.
ஸோ இந்த கதை மூலமாக நாம் தெரிந்து கொண்ட ஒரே ஒரு விஷயம், தொண்டு செய்யுங்கள். அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, தொண்டு செய்யுங்கள். தொண்டு செய்வதன் மூலம் உங்கள் மனம் சாந்தமாகி ஒரு நிலைப்படுகின்றது. ஒரு நிலைப்பட்டால் உங்கள் சிந்தனை வளர்கின்றது. சிந்தனை வளர்ந்தால் நீங்கள் சிவமார்க்கத்தை அடையலாம். அதனால தயவு செஞ்சு ஒரு கோயிலுக்கு போனா என்னென்ன செய்ய முடியுமோ, ஒரு சின்ன குப்பை கவர் கீழே போட்டிருக்காங்களா எடுத்து டஸ்ட்பின்ல போடுங்க, ஒண்ணுமே தப்பு கிடையாது. அந்த இடத்துல எல்லாருமே அந்த கோவிலுடைய தெய்வத்தினுடைய பிள்ளைகளே. நீங்க வந்து கலெக்டரா இருக்கலாம், பிரசிடென்டா இருக்கலாம், என்ன வேணாலும் நீங்க இருக்கலாம், what ever post. அந்த விவேகானந்தர் சொல்ற மாதிரி whatever forms you be all lead to the, கடைசியில் எல்லாம் ஒரு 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 ஆன்மாவாகவே என்னுடன் வந்து சேர்கிறீர்கள். எப்படி எல்லா ஆறும் நதியாக வந்து ஒரே இடத்துல வந்து நதியில கலக்குதோ அதே மாதிரி தான் மனிதனும். ஸோ என்னென்னலாம் உங்களுக்கு கைங்கரியம் பண்ண முடியுமோ அந்தந்த கைங்கரியம், அந்தந்த சிவ தொண்டை செய்து கொண்டே இருங்கள். முடிந்தவரை செய்து கொண்டே இருங்கள். யாரையும் வந்து பழி சொல்லாதீங்க, யாரையும் கேலி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவத்தொண்டை செய்து கொண்டே இருங்கள் அப்படின்றது தான் இந்த கணநாத நாயனாருடைய கதை வரலாறு நமக்கு சொல்கின்றது. உங்களுக்குள்ளார இருக்கிற இந்த கடவுளை நீங்க எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருங்க, தொண்டை செய்துக்கிட்டே இருங்க. இதை தான் வந்து நம்ம சிவவாக்கிய சித்தர் சொல்வார் பாருங்க, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டவனே அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அதனால இறை அருளை எப்பவுமே நீங்க அதை சிந்திச்சுட்டே இருங்க. நிந்தனை செய்யாமல் சிந்தித்து கொண்டே, நித்தமும் சிந்தித்து கொண்டே இருங்கள். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.